சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி சட்டத்தை இயற்ற வைத்த மாசம் மாபெரும் தலைவர் இதோ உங்கள் மத்தியில் நம்முடைய மருத்துவர் ஐயா. ஐம்பது ஆண்டு கால அயராத உழைப்பு. இப்பொழுது வன்னியர் சங்க கொடியை ஏற்ற போகிறார். இதே போல கிராமம் கிராமமாக சென்று இளைஞர்களை நல்வழிப்படுத்தியவர், வளர்த்தவர், இந்தியாவிலே ஒரு கோடி வன்னிய இளைஞர்களை ஒன்றுபடுத்தி காட்டிய ஒப்பற்ற தலைவர் இதோ உங்கள் மத்தியிலே வருகை தந்திருக்கிறார். ஆர்ப்பரிக்கின்ற மக்கள் வெள்ளத்திலே இப்படிப்பட்ட ஒரு மாநாடு, அந்த மாநாட்டிலே இதோ நம்முடைய காவலர் தெய்வம், நமக்காகவே உழைத்தவர், ஐம்பது ஆண்டு காலமாக உழைத்தவர், இறுதி வரை உழைப்பேன் என்று சொன்னவர், இடஒதுக்கீட்டை நமக்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களுக்கு வாங்கி கொடுப்பேன் என்று சொன்ன அற்புத தலைவர், நம்முடைய காவல் தெய்வம், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இதோ வருகிறார். ஆர்ப்பரிக்கின்ற அலைகடலான மக்கள் வெள்ளத்தின் முன்பாக நம்முடைய கொடியை, இனமான கொடியை, பட்டொளி வீசி பறக்கக்கூடிய கொடியை ஏற்றுவதற்காக மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மாநாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கையசைத்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதோ நம்முடைய அருமை தலைவர், நீதியை கேட்டவர்.